ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறது எஸ்பி பஞ்சபூத புள்ளியினுடைய உபரி புள்ளிகளை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து மண்ணீரலுக்கு உண்டான உபரி புள்ளிகள். இந்த உபரி புள்ளியில் நீடில் கொடுத்தா என்னென்ன நோய்கள்லாம் தீரும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வந்து நான் விளக்கமாக சொல்கிறேன். பஞ்சபூத புள்ளி வந்து நான் ஏற்கனவே முன்னாடி வகுப்பில் கொடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய உபரி புள்ளிகளை பற்றி நான் ரொம்ப விளக்கமாக கொடுக்குறேன். இதை வந்து நீங்கள் கேட்டு நீங்கள் எழுதி வச்சுட்டு இதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா SP4. SP4 வந்து இது லியோ கனெக்டிங் பாயிண்ட். இது வந்து ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த பாயிண்டை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது மண்ணீரில் ஏதாவது பிரச்சனை திடீர்னு ஏற்பட்டுச்சுன்னா இந்த SP4 use பண்ணீங்கன்னா உடனே கேட்கும். இந்த SP4 எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த பெருவிரலுக்கு அப்படியே பக்கவாட்டில் ரெண்டு கலரு தோலினுடைய ரெண்டு கலரும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல அப்படியே வந்தீங்கன்னா இங்கே இந்த முட்டி எலும்பு இருக்குது இல்லையா, இந்த பெருவிரலுடைய இந்த மூட்டு எலும்பு, இதுக்கு பின்பக்கமாக இருக்கக்கூடியது SP3. அதிலேருந்து 1.5 சுண்ணு மேலே வந்தீங்க அப்படின்னா அந்த எலும்பு முடிகிற இடத்துல இந்த பாருங்கள், இந்த பாயிண்ட்டு, இந்த எலும்பு முடிகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா SP4 இந்த இடத்துல இருக்குது. இங்கே நீங்கள் நீரில் கொடுத்தீங்க இல்லை அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தீரக்கூடிய நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வயிற்றுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த புள்ளி கொடுத்தீங்கன்னா கேட்கும். வாந்தி, பேதி, வயிற்றில் சத்தம் கேட்டல், கருச்சிதைவை, இந்த புள்ளி வந்து கருச்சிதைவை தடுக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதில் மலச்சிக்கல், மாதவிலக்கு கோளாறுகள், அதாவது மாதவிடாயில் அதிகமாக போகிறது, கம்மியாக போகிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு கோளாறு ஏற்பட்டாலும் இந்த SP4 needle கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா SP6. SP6 வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் நேராக வந்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த எலும்பு இருக்கும், இந்த கணுக்கால் மூட்டு எலும்பு இந்த பக்கம் உள் பக்கமாக இருக்கக்கூடியது எலும்பு, அதுல இருந்து அப்படியே 3 சுண்ணு மேலே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்கு பாருங்க. கணுக்கால் மூட்டுக்கு இந்த சென்ற எலும்புலேருந்து அப்படியே பள்ளத்தில் இந்த கணுக்கால் மூட்டிலேருந்து 3 சுண்ணு மேலே. இது நீங்களே நான் சொல்கிறத வச்சு புரிஞ்சுக்கிட்டா தான் இதை வந்து நீங்கள் இதை பார்த்து சரியாக புரிஞ்சுக்கிறது கஷ்டமாக இருக்கும். இதில் வந்து தெரியும் அவ்வளோவா தெரியாது. இதை வந்து இந்த மூட்டிலேருந்து நேராக மேலே 3 சுண்ணு வரணும், சரிங்களா? இந்த இடத்துல நீங்கள் நீடில் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தீரக்கூடிய நோய் வந்து பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோய், மாதவிடாய் தொந்தரவு, கர்ப்பப்பை கீழே இறங்குதல், தானே உயிர் சக்தி வெளியேறுதல், மலட்டுத்தன்மை, அடிவயிற்றில் கனம், தோல் நோய், அலர்ஜி, அதாவது இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறது, வலி நீக்கும் புள்ளி. இது ஒரு வலி நிவாரண புள்ளியாகவும் நம்ம பயன்படுத்தலாம். ஞாபக மறதிக்கு இது ரொம்ப முக்கியமான புள்ளி. சர்க்கரை நோயை குணப்படுத்தும் இந்த நோய். அது இல்லாமல் ஸ்பிளின், கிட்னி, லிவர் மூணு இணைக்கக்கூடிய இந்த புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா SP6 வந்து 3 மெரிடியனையும், அதாவது 3 உறுப்பையும் இணைக்கக்கூடியது இந்த புள்ளி. அதாவது மண்ணீரல், கிட்னி, லிவர் 3 இணைக்கக்கூடியது. ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. இந்த புள்ளியில் நீங்கள் நீடில் கொடுத்தீங்கன்னா இந்த லிவரும் சரியாகும், கிட்னி சரியாகும், மண்ணீரல் சரியாகும். இது ரொம்ப முக்கியமான புள்ளி. இதில் இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு 6 சுன் மேலே வந்தீங்கன்னா, இந்த SP6ல இருந்து ஒரு 6 சுன் மேலே வந்தீங்க அப்படின்னா இது வந்து SP8 பாருங்க. அதே பக்கவாட்டிலேயே இந்த மூட்டு எலும்புக்கு கீழே, ஆனால் இங்கே கீழே நீங்கள் SP6லேருந்து ஒரு 6 சுன் மேலே வந்தீங்கன்னா SP8 இருக்குது. இந்த SP8ல் நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா தீரக்கூடிய நோய்கள் மண்ணீரலில் தீவிர பிரச்சனைக்கு இது வந்து உடனே நிவாரணம் கிடைக்கும். பசியின்மை, பசிக்கவே மாட்டேங்குது அப்படின்னாலும் இது வந்து கேட்கும். சீதபேதி, மாதவிடாய் கோளாறுகள், ஆண் பெண் மலட்டுத்தன்மை, அதாவது குழந்தை இல்லை எனக்கு வந்து அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இந்த பாயிண்ட் வந்து பயன்படுத்தலாம். மலட்டுத்தன்மைக்கு இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. தானே விந்து வெளியேறுதல், தூக்கத்தில் வந்து தானே விந்து வெளியேறதும் இந்த பாயிண்ட்டை நீங்கள் நீரில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்கும். கால் வீக்கம், மாதவிலக்கில் வலி, அதாவது மாதவிடாய் காலங்களில் வந்து ஒரே வலி, அடிவயிறு வந்து ஒரே வலியாக இருக்கும். அந்த சமயத்துலேயும் வந்து இந்த SP8 நீங்கள் உபயோகப்படுத்துனீங்க அப்படின்னா, அழுத்தம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வலி குறையும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா SP10. SP10 வந்து அப்படியே நீங்கள் நேராக மேலே வந்தீங்கன்னா இந்த முழங்கால் மூட்டு சிற்பி இருக்கு இல்லையா, முழங்கால் மூட்டு சிற்பியினுடைய உள்பக்க நுனி பாருங்க, இது ரவுண்டாக இருக்கிறது. இந்த உள்பக்க நுனியிலிருந்து அப்படியே நீங்கள் மேலே நேராக 2 சுன் மேலே வந்தீங்க அப்படின்னா பாருங்க, மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த இடத்துல SP10 இருக்கு. இந்த SP10ல நீங்கள் நீடில் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அலர்ஜி, அதாவது ஏதோ ஒரு அலர்ஜியாக இருக்குது, அலர்ஜி வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து சரியாகும். தோல் நோய்கள், மூட்டு வலிகள், அரிப்பு, ஆஸ்துமா, மாதவிடாய் கோளாறுகள், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, கொப்பளங்களை குறைக்க, தொடை நோய், பாத வெடிப்பு, அடுக்கு தும்பல், இது மாதிரியான நோய்கள் வந்து இந்த SP10ல உபயோகப்படுத்தினீங்க அப்படின்னா, அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இல்லை நீடில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்கும். அதுக்கு அடுத்தது SP15, SP15. அப்படியே நீங்கள் நேராக மேலே வாங்க. இந்த SP15 வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொப்புள் இருக்கு இல்லையா, தொப்புள் இருந்து நீங்கள் வந்து ஒரு 4 சுன் வெளியில் வந்தீங்கன்னா, தொப்புள் 4 சுன், ஒரு சுன் அப்படிங்கிறது ஒரு இந்த ஒரு ரேகை இருக்குது இல்லையா, அந்த அளவு தான். இது மாதிரி 4 சுன் தொப்புள்லேருந்து நேராக பக்கவாட்டில் வரணும். இந்த பக்கமும் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது, ரெண்டு சைடு இருக்குது. ஒவ்வொரு மெரிடியனும் வந்து ரெண்டு சைடுமே இருக்குது. உடல்ல ரெண்டு சைடுமே இருக்குது. இந்த காலில் இருக்குதுன்னா அந்த கால்லையும் இருக்கும். நீங்கள் ரெண்டு பக்கமும் உபயோகப்படுத்தலாம், ஒரு பக்கம் வேணாலும் உபயோகப்படுத்தலாம். இந்த மாதிரி இருக்குது. இந்த தொப்புல இருந்து பக்கவாட்டில் 4 சுன் வெளியில் வந்தீங்க அப்படின்னா SP15. இந்த SP15 நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா கருமுட்டை வளர்ச்சி குறைபாட்டை, அதாவது கருமுட்டை வளர்ச்சி ஆகாமல் இருக்குல்ல, அது வந்து சரியாகும். அனைத்து மாதவிடாய் பிரச்சனைக்கும் இது வந்து கேட்கும். மாதவிடாய் வந்து அதிகமாக போகுது, இல்லை கம்மியாக போகுது, இல்லை போகவே மாட்டேங்குது, இல்லை கொஞ்ச நாள் தள்ளி தள்ளி போகுது, இந்த மாதிரியான பிரச்சனைக்கு இந்த SP15 நல்லா கேட்கும். பாருங்கள், தொப்புலேருந்து 4 சுன் பக்கவாட்டில் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா SP21, SP21. இது வந்து அப்படியே நீங்கள் நேராக வந்தீங்கன்னா இந்த நடு நெஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மார்பு காம்பு இருக்கு இல்லையா, மார்பு காம்பு இருக்கிறதுக்கு சென்டர் தான் நடு நெஞ்சு. இதில் வந்து நேராக ஒரு அப்படியே ஒரு கோடு போட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த கம்மக்கட்டையிலேருந்து நேராக ஒரு கோடு கீழே போட்டீங்கன்னா ரெண்டும் வெட்டுற இடம். இந்த கம்மக்கட்டையில் நேராக ஒரு கோடும் நடு நெஞ்சிலேருந்து ஒரு கோடும் போட்டிங்கன்னா இப்படி வந்து வெட்டும். அந்த வெட்டுற இடத்துல இருக்கக்கூடியது SP21. அதாவது மார்பு காம்புக்கு ஒரு சுன் கீழேயும் 2 சுன் பக்கவாட்டிலையும் இருக்கு. இப்படி கை வச்சிங்க அப்படின்னா முழங்கை வந்து அந்த இடத்துல மோதும். இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா SP21. இதில் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா, நீடில் கொடுத்தீங்கன்னா ஆஸ்துமா, மார்பு வலி, உடல் சோர்வு, பசியின்மை, மார்பக வளர்ச்சியை கட்டுப்படுத்த, மார்பகம் நல்லா அதிகமாக வளர்ந்துட்டே போகுது அப்படின்னா அதை கட்டுப்படுத்துறதுக்கும் இந்த பாயிண்ட் வந்து உபயோகமாக இருக்கும். இன்றைக்கு வந்து நம்ம பார்த்துருக்கக்கூடியது SP, அதாவது உபரி புள்ளிகள், அது மண்ணீரலுடைய உபரி புள்ளிகளை நம்ம பார்த்துருக்கோம், அதனுடைய தீர்வு நோய்களை பார்த்துருக்கோம். இதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இதை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து இதோட இந்த வகுப்பு முடியுது. இதை நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள்.